இல்ல, பனை மரம் என்ன அவங்க குளத்துல மட்டும்தான் இது எல்லாருக்குமே தான். எங்க வீட்லயே தான் தொண்ணூறு மரம் இருக்குது. அப்புறம் என்ன? எங்க அப்பா ஏறி கூட தான் லுங்கி எடுத்து ஏற்றி கொடுத்துருக்காரு.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி.
அழகேஷ்.
யாரும் தள்ளாதீங்க, யாரும் தள்ளாதீங்க.
ஒதுங்கி நில்லுங்க.
நான் ஆஃப் பண்ணுங்க. செல்லு செல்லு சைலண்ட் போடுங்க.
நீ இந்த இங்கே வர்றது போகிறதா? வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆ என்னையா? ஆ
கவிசனு கவிசனு கரண்டி கம்மி கரண்டி கம்மி.
தங்கை மாறி வந்திருக்காங்க.
ஆமா, நான் வச்ச ஊர்ல தான் இருந்தேன், எல்லையில இருந்தேன். வரும்போது தான் தகவல் சொன்னாங்க. அண்ணன் அதாவதுண்ணே விமர்சனம் பண்ணா பரவாயில்ல, பெண்கள் குடும்ப பெண்களுக்கு அதெல்லாம்
எனக்கு எனக்கு
ஆ.
அண்ணனுக்கு அனுப்பிட்டேன்.
ஏன் கிளாஸ் சுத்தமான கிளாஸ்.
சரியா வர காலையில் ஜிம்முக்கு போட்டேன். யார் மறுபடியும் போட்டேன். சரி, ஏதோ
தம்பி பத்திரிகை சரி பண்ணு.
என்னது
நான் சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு வந்து அச்சுறுத்தல் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
நேரில் வர்றது என்ன? தம்பி வீட்டுக்கு அண்ணன் வந்திருக்கேன், அது ஒன்றும் இல்லை. இல்லை, பொதுவாக வந்து ஒரு ஒரு கருத்து ஒரு கருத்தை எடுத்து வச்சா அதுக்கு மாற்று கருத்து இருந்தால் அந்த கருத்தை நாங்கள் எப்படி தெரிவித்தோமோ அது மாதிரி நீங்கள் தெரிவிக்கணும். அதுதான் கண்ணியமிக்க அரசியல், அதுதான் ஜனநாயகம். அதை விட்டுட்டு வீடுகளுக்கு ஆளுகளை அனுப்பி அநாகரிகமாக பேசுவது, திட்டுவது, அவரும் இல்லை, அவங்க வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் இவ்வளவு குடியிருப்புகள், இவ்வளவு மக்கள் அடர்ந்து வாழ்கிற ஒரு குடியிருப்பு பகுதியில் பல பெண்களை அனுப்பி ஆட்களை அனுப்பி கேட்கக்கூடாத தகாத ஆபாச வார்த்தைகளில் பேசி திட்டி இந்த மாதிரி அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இன்றைக்கி நேற்று இல்லை, நீண்ட காலமாக இவங்க ஆட்சியில் நடக்குது. இன்றைக்கி தம்பி முத்து ரமேஷ் வீட்டில் நடந்தது, அன்றைக்கி தம்பி சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்தது, என் வீட்டுக்கு முற்றுகை வந்தாங்க. இதில் என்னென்னா, இது காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். இவ்வளோ பேர் வரும்போது, இவ்வளவு தூரம் கடந்து பயணித்து வரும்போது, ஒரு அறியப்பட்ட ஒரு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு இளம் தலைவர் அவர் வீட்டில் வந்து இப்படி பெண்கள் நின்று அந்த பார்த்தா ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. அவங்க பேசுகிறத நம்ம யாருக்கும் போட்டும் காட்ட முடியாது, இப்படி பேசுகிறாங்கன்னு. அந்த மாதிரியான அணுகுமுறை நல்லா இல்லை. ஒரு அரசு இதை எப்படி அனுமதிக்குது? அவங்களுக்கு தெரியாமல் நடக்குதா? அங்கேயே தடுத்து இந்த மாதிரி இல்லை நீங்கள் போங்கன்னு சொல்லியிருக்கணும். அந்த செயலை செய்கிறதுக்கு ஒரு தலைவர் ஊக்கப்படுத்துவது, அவர் வகிக்கிற பொறுப்புக்கு அது அழகா? நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிற கட்சிகளோட தயவில் இருக்கிறீங்க, அவங்களோட கூட்டணியில் இருக்கிறீங்க, நீங்கள் செய்கிற இந்த செயலை அந்த ஆட்சி ரசிக்குதா? அப்படி இப்போ நான் வர்றேன்னு நான் வர்றேன்னு யாருக்கும் சொல்லவும் இல்லை. இவ்வளோ காவலர்கள் நிற்கிறாங்க. அப்போ அந்த அவ்வளோ பேர் கூட்டம் வந்து பேசும்போது சரி வந்தாலும் உடனே நீங்கள் அப்புறப்படுத்தியிருக்கணும்ல. இப்போ அவர் வீட்டில் மட்டும் திட்டலை, மொத்த பேர் இவ்வளோ பேர்லாம் என்ன நினைப்பாங்க?
இல்லை, அரசியல் ரீதியாக இது போன்ற கருத்துக்களை முன்வைக்கும் போது தனியாக வசிக்கக்கூடிய வீடுகளுக்கு வந்து இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடுறது வந்து ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தாதாம்?
அது எப்போவுமே இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இப்படி தான். அதுதான் குண்டாஸ் ரூலுங்கிறாங்க, ரவுடிகளின் ராஜ்யம். பாருங்க, தெலுங்கு படங்களில் காட்டுறது போல தான் இவங்க ஆட்சி இருக்கும். உங்களுக்கு கண்ணியம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன் வச்ச முழக்கம்பாங்க. இது மூணுக்கும் தான் அந்த கட்சிகளில் தட்டுப்பாடு இருக்கும். எது ஒன்றையும் அவங்க முறையாக செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள். இப்போ என் வீடே எடுத்துக்கிறீங்க, வீட்டில் ஆள் இருக்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து மனு கொடுக்குறீங்க, எனக்கு அழைப்பானே கொடுக்குறீங்க, வெளியூர் போகிறேன், போயிட்டு வந்து வந்து காவல் நிலையத்துக்கு வர்றேன்னு சொல்கிறேன். நான் ஓசூரில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அங்கேயும் காலையில் பத்திரிகையாளரை உங்களை போன்ற ஊடகத்தை சந்திக்கிறேன், அதுவும் காவல்துறைக்கு தெரியும். அப்புறம் என் வீட்டில் என் மனைவி எல்லோரும் இருக்கிறாங்க. அப்புறம் இது கதவுல போய் நீ அழைப்பானை ஓட்டுன, எவ்வளவு கண்ணியமற்ற என்னை அவமதிச்சிடணும். சரி, நீ ஒட்ட வர்றது எப்படி ஊடகத்துக்கு தெரியும்? அவர் சொல்லி கூட்டிகிட்டு வந்து செய்கிறது. அப்போ அழைப்பானை எனக்கா என் வீட்டு கதவுக்கா? அப்போ அது இதெல்லாம் வந்து என்னென்னா மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எரிச்சலாக்கி சமூகத்தில் மதிப்புமிக்க ஒருவரை வந்து அந்த சமூகத்தை எதிர்கொள்ள முடியாமல் அசிங்கப்படுத்துறது. இந்த அரசியலை தான் அவங்க செய்வாங்க.
இல்லை, சீமானோடு சென்றால் இந்த மாதிரி அச்சுறுத்தல் பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பிட்டு பண்றாங்க உங்களோட வந்ததுனால.
இது நான் உங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னா நீங்கள் எனக்கு அச்சுறுத்தலாக இருக்கீங்களா?
சொல்லுங்கள். உலகமே என்னைய பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் கடவுச்சீட்டெலாம் முடக்கி வச்சுருக்கா? அமெரிக்கா கரோனாலாம் என்னை என் நாட்டுக்குள்ளே வராதேன்னு உங்களை பார்த்து சொல்லியிருக்கா, என்னை பார்த்து சொல்லியிருக்கா? சொல்லுங்கள் பார்ப்போம். என்னை பார்த்தா எல்லாம் பயந்து நடுங்குறீங்க. நான் யாரை பார்த்தும் பயப்படுறது இல்லையே. நான் இசட்டு ஒய் பிரிவுலாம் வச்சுக்கிட்டு போகிறது, தனியாக தான் வாகனத்தில் போவேன். நாட்டுக்கே நான் தான் பாதுகாப்பு, எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன்.
இல்லை, உங்களுக்கு நீங்கள் பயப்பட மாட்டீங்க. உங்கள் கூட வரவங்களை இந்த மாதிரி அச்சுறுத்தினா இனிமேல் யாரும்
ம் என் கூட பயப்படுறேன் வரவே மாட்டான். இது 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 வந்து கோழைகளின் கூடாரம் இல்லை, வீரர்களின் இது பெருங்கூட்டம். இது இது அதெல்லாம் நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்படலை. இவங்க தான் சொல்லுவாங்க, ஆ பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதுன்னு. அவங்களுக்கு தெரியாது நான் பனங்காடே நான் தான். நான் வன்னிக்காட்டு வன்னிக்காட்டு புலி, நான் பனங்காட்டு நரியெல்லாம் கிடையாது. அதனால் சும்மா அப்படியே அஞ்சுவதும் அடிபணிவதும் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. சும்மா அவங்க நான் எங்களை அப்படி பேசுகிறதுல அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குன்னா சரி பேசிட்டு போடா அப்படி தான் நாங்கள் நினச்சிக்கிறோம். அதுதான் அது அப்படி பயப்படுற ஆளுங்க மாதிரி தெரியுதா எங்களெல்லாம் பார்த்தா?
ஆனால் கல் உணவுப் பொருள் என்று கூறுகிறாரு. மூணு வேளை அதை சாப்பிட முடியுமா? அது தடை செய்யப்பட்டதுன்னு ச- கம்யூனிஸ்ட் சண்முகம் சொல்றாரு.
தயவுசெய்து கொடுங்க, நான் சாப்பிட்றேன். ஐயா சண்முகம் ஐயாட்ட அவங்க கட்சி ஆளுதுல அருகில் ஆ கம்யூனிஸ்ட் கட்சி, அங்கே போய் ஐயா பினராயி விஜயன்ட்ட சொல்லிட்டு வர சொல்லுங்க. இதெல்லாம் சும்மா குழந்தைகளுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று, ஒரு பெரு நிகழ்வு, ஒரு முக்கியமான நிகழ்வுங்கிறது திருமணம். எப்படியும் திருமணம் நடத்தி வைப்போம். அப்போ குழந்தைக்கு பண்ணி வைப்பீங்களான்னு கேட்பீல? ஏ என்னது சொல்லுங்கள். நான் நான் மாட்டுக்கறி விரும்பி திம்பேன். என் மகனுக்கு, என் மாவீரனுக்கு நீ மாட்டுக்கறி ஊட்டுவியா? இதெல்லாமா ஒரு கேள்வி. பெரிய புத்திசாலித்தனமாக கேள்வி எழுப்பு. சீமான் உன் மகனை வந்து பணம் பெற ஏற விட, பைத்தியக்காரப்பில் என்ன இப்போ ஏறுறதுன்னு அவை நினச்சா ஏறுவா. இது பணம் ஏறுறது அவ்வளோ காலமாடா. ஆனால் கருப்பட்டி காஃபி குடிக்கும்போது நாக்கு இழுத்து வச்சு அறுக்கணும்ல. இப்போ கருப்பட்டி காஃபி கிடைக்கும் இங்கே, அது ஏன் இப்படி ஒருத்தன் கிளம்பிருக்காங்க பாருங்க. எங்கே பொருளாதாரம் இருக்குது என்னமோ. நேற்று நாங்கள்லாம் பனையை கண்டுபிடிச்சி அதில் கல் பதநீரை கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிட்டுக்கிறான். பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்களோடு இருக்குது. எங்கள் மரபு சார்ந்த வாழ்க்கை முறையில் ஆடு மாடு வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், வேளாண்மை செய்தல், கரும்பு, வாழை, தென்னை, பனை, இதெல்லாம். பனை நாடார்கள் மரம், பனை சாதி மரம். அப்போ தென்னை கவுண்டர் மரமா? இல்லை கேரளாவில் தென்னை இருக்குது, அது என்ன மரம்? நாயர் மரமா இல்லை நம்பூதிரி மரமா? ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவு இல்லையா பேசுறதுக்கு? ஆ இது மீன், அது மீன், அது ஒரு சாதியா? நாடார் பிடிக்கிறான், முஸ்லீம் பிடிக்கிறான், மீ முத்தரையர் பிடிக்கிறான், தேவர் பிடிக்கிறான். எங்கள் ஊரில் ராம ராமேஸ்வரத்தில் போஸு மறவர் தான் மீனவர் சங்க தலைவராக இருக்கார் எங்கள் ஊரில். என்ன தேவை சொல்கிறது? மீன் பிடிக்கிறதா அது அது ஒரு சாதி. இது ஜல்லிக்கட்டுக்கு போகிறான்னா அது ஒரு சாதி விளையாட்டு. எதை தாண்டா. ஆனால் சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் பேசிட்டு இருப்பான். சாதியை ஒழிக்கணும்னு வந்தவன் தான் இவர் இன்ன சாதி, இவர் இந்த சாதி.
இது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, சிரிச்சுட்டு போகிறோம் சிரிச்சுட்டு போகிறோம்.
இல்ல, பெருந்தலைவர் காமராஜர் வந்து படிக்க வச்சார் அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்களை முன்னோக்கி வர்றதுக்கு. ஆனா இப்ப படிக்கிறவங்கள நீங்க வந்து.
இப்போ நான் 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 அவர் பேரன் தெரு தெருவாக கத்தினேன், டேய் என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சார், நீங்கள் நீங்கள் ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சார், நீங்கள் ஊர் ஊருக்கு சாராய கடை திறந்து குடிக்க வச்சிங்கன்னு பேசினேன். ரொம்ப நாளாக பேசினேன். அவன் ஒத்துக்கல. பெரியார் தான் படிக்க வச்சார், பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு. ஒரே ஒரு பணம் ஏறி இறங்கினேன். நான் பேசாமல் இருக்கேன், அவன் சொல்கிறான் காமராஜர் படிக்க வச்சாரு, நீ பணம் ஏற விட்டேன்னு. இதடா டேய் ஒருத்தன் போடுறேன். இப்போ இல்லை, இப்போ தான் ஒத்துக்கிறான் பெரியார் இல்லை படிக்க வச்சது காமராஜ்னு. அதுக்காக தான்டா பணம் ஏறினேன். சரியா இருக்கா? என்னென்ன?